வைக்கணுங்க. பருப்பு, துவரம் பருப்பு, கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஒரு பாதி அளவு தக்காளி போட்டு அதை நல்லா வேக வச்சு இந்த மாதிரி எடுத்துட்டேங்க. அரிசி பருப்பு ரெண்டும் ஒட்டுக்காக போடுவாங்க. ஆனால் நான் வந்து பருப்பை முதல்ல வேக வச்சுட்டு அப்புறம் தாங்க அரிசி போடுவேன். இது இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு டேஸ்ட்டே ஒரு டிஃப்ரெண்ட்டாக நல்லாயிருக்கும். இப்போ பருப்பு வெந்ததும் அதில் கட் பண்ணின தக்காளி, சின்ன வெங்காயம் ஒரு ஏழு எட்டு, ஒரு நாலு பல் பூண்டு, அதை நல்லா தட்டி போட்டுட்டு கருவேப்பிலை, கொத்தமல்லி, கொஞ்சமாக வடகம், சீரகம் ஒரு அரை டீஸ்பூனு, கருவேப்பிலை கொத்தமல்லி எல்லாம் சேர்த்துட்டேங்க. மிளகாத்தூள் ஒன்றரை டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். சாம்பார் பொடி அது இருந்தால் ஒரு அரை டீஸ்பூன் சேர்க்கலாம், அது நல்லா கொஞ்சம் வாசனை கிடைக்கும். அப்புறமா அரிசியை ஊற வச்ச அரிசியை நல்லா சேர்த்துட்டு எந்த டம்ளரில் நம்ம அரிசி எடுத்தோமோ அந்த டம்ளரில் ரெண்டு டம்ளர் விட்டுட்டேங்க. ஒரு கால் டம்ளர் அதிகமாக சேர்க்கலாம். அதாவது இந்த பருப்பு சாதம்.